வணக்கம் மக்களை, CHILL WITH JEEVI மனமார்ந்த அன்போட 3:10க்கு வரவேற்கிறேன். Good morning and good afternoon. கொஞ்சம் நேரத்தில் குட் ஈவினிங் ஆக போது. தம்பி வெளியில் வரான். எப்படி தம்பி வெளியில் வந்துட்டான். ஸோ இன்றைக்கி 17/9/2025. அவ்வளோதான். ஜிம்மில் போயிட்டு எக்ஸ்ட்ராவாக ஒரு ஏக் தம்மில் 45 கிலோ வெயிட்டை போடுறேன்னு சொல்லி போட்டு இடுப்பு வலி வந்துருச்சு. அதனால் வந்து இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு சமைச்சிட்ருக்கேன். சமைச்சு முடிச்சிட்டேன். இந்த இடம் வலி எடுத்துருச்சு. அந்த வெயிட் போட்ட வீடியோ போடுறேன். சாங்ஸ் எதுவும் இல்லைன்னா போடுறேன். ஸோ இன்றைக்கி என்ன அப்படின்னா வாங்க பார்த்துடலாம். இது என்னது? இது சொரக்காய். சொரக்காய். இது பேர் என்னது? இது வேர்க்கடலை இடித்து போட்டு குழம்பு. ஏன்னா வந்து இப்போ தான் பண்ணுறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் கிடையாது. ஸோ அதனால் வந்து டைரெக்டாக லன்ச் ஒரே ஒரு பனானா சாப்பிட்டு ஓடிடுவேன். அதுக்கும் இல்லாமல் மார்னிங் சாப்பிட்டே தான் ஆகும்னா இதில் ஒரு அரை டம்ளர் கஞ்சி போட்டு காய்ச்சி குடிச்சிட்டு ஓடிடுவேன். இதோ பாருங்கள், சாதம் ரெடியாக இருக்குது. அவ்வளோதான். இந்த என்ன வத்தல் இது? இது பேர் என்னது? கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் வத்தல் நல்லாயிருக்கு. ஸோ அவ்வளோதாங்க, அவ்வளோதான். நிறைய பேர் என்கிட்ட சான்ஸ் கேட்குறீங்க, எனக்கும் ஏதாவது வாங்கி கொடுங்க, எங்கள் பசங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க, ஏதாவது சொல்லுங்கன்னுட்டு. எனக்கே சான்ஸ் இல்லைங்கிறதுனால தான் டெய்லி சோறாக்கி போட்டுட்டு உங்களுக்கு நான் வீடியோ போட்டுட்டு உட்காந்துட்ருக்கேன். சான்ஸ் வந்து அவ்வளோ ஈஸியாக இப்போ கிடைக்கிறது இல்லைங்க. இது மூலிமா நான் தெரிஞ்சுக்கிறேன், மன்னிச்சிருங்க. ஏன்னா நான் வந்து அப்படி நான் சொல்கிற மாதிரி எனக்கு வந்து நான் சொல்கிறத கேட்குறேன்ற மாதிரி ஒரு டைரக்டர்ஸோ ப்ரொடியூசர்ஸோ சேனல் இருக்குது அப்படின்னா நான் ஏங்க வீட்டில் இப்படி உட்காந்து சமைச்சு சோறு தின்னுட்டு உட்காந்துட்ருக்கணும்? அதை முதல்ல கண்டிப்பாக யோசிங்க. நான் சொல்கிறதுக்கு அவ்வளோ பவர் இருக்குன்னா நான் ஏன் டெய்லி ஷூட்டிங் போகாமல் வீட்டில் உட்காந்துட்ருக்கணும்? நான் புலம்ப மாட்டேன். வேலை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி புலம்ப மாட்டேன். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகுவேன். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் நானே ரெமடியை கண்டுபிடிச்சிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. வேறு ஆப்ஷன்ஸ் இல்லை. நம்மளை நம்ம தேத்திக்கிட்டால் தான் உண்டு. மற்றவன் நீ எனக்கு ஆறுதல் சொல்லு, நீ எனக்கு ஆறுதல் சொல்லு, நீ எனக்கு ஆறுதல் சொல்லுன்னா ஆறுதல் வராது, ப்ரெஷர் தான் ஆகும் நம்ம மண்டை. ஸோ அதனால் ஏற்கனவே நம்மளுக்கு பின் மண்டை வலிக்குது. இது இல்லாமல் அவங்க சொல்கிற ப்ரெஷரில் நம்ம இன்னும் எகிரி எகிரி ப்ரெஷர் ஆகிறதுக்கு ஆறுதல் தேடாதீங்க. இந்த உலகத்திலேயே பெரிய முட்டாள்தனம் என்ன தெரியுமா? ஆறுதல் தேடுறது மட்டும்தான். எனக்கு இவங்க கிட்ட ஆறுதல் கிடைக்குமா, இவங்க கிட்ட ஆறுதல் கிடைக்குமா, இவங்க ரெண்டும் நல்ல வார்த்தை சொல்லுவாங்களா? நீங்கள் உங்களை முயற்சித்தா தான் உண்டு எல்லா விஷயத்துக்கும். முடியும் அப்படின்னா தான் முடியும். ஜிம்முன்றது இப்போ பண்ணுறது தான். அது இந்த இது அது பேர் என்ன, வெயிட் லிஃப்டெல்லாம் அந்த சும்மா எதர்ச்சியாக ஒரு நாள் ஜான் வாஸ் விக்கி எவ்வளோ தூரம் சொல்லியிருக்கான், கேட்க மாட்டானே. போன் ஸ்ட்ரென்த்து ஸ்ட்ராங் ஆகும், அதான் கேட்கவே மாட்டான். அந்த ஜான் வாஸ் வந்து நீங்கள் போய் காம்படிஷனில் கலந்துக்கோங்கன்னு சொல்லி ஏக்தமில் 43 கிலோவை செஸ்ட் ப்ரெஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினது. அதை நான் ஃபோட்டோஸும் போட்டிருப்பேன். ஸோ நம்மளால் முடியுன்ற கான்செப்ட் மட்டும் தான். இத்தனைக்கும் நான் 1 கிலோ அதிகபட்சம் 3 கிலோவுக்கு மேலே நான் தூக்குனதே கிடையாது. இன்றைக்கி அது மேலே ஒரு ஆர்வம் வந்து இன்றைக்கி நான் ஒரு 42 கிலோ ப்ரெஸ் டவுன் போட்டு இந்த லெவலில் தானே வச்சு போடுவோம். அதனால் எத்தனை போட்டேன் அப்படின்னா 43லேயே வந்து 10, 15, 15, 20 வெயிட் போட்டேன். அதனால் ரொம்ப பேக் பெயின் வந்துருச்சு. பட் நான் போய் படுக்கலை. வந்து இப்போ தான் சாப்பாடு செஞ்சு காய் அறுத்து இதெல்லாம் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டுடலான்னு. ஆமாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி நானும் சொல்கிறேன், பணம் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை வந்து ஒரு பெரிய வரம், எல்லாமே இருக்கிறவங்களுக்கு. பட்டு பணம் இருக்கிறவங்க கிட்ட நிம்மதி இருக்கிறதில்ல, நிம்மதி இருக்கிறவங்க கிட்ட பணம் இருக்கிறதில்ல, எல்லாம் இருந்தால் வாழ்க்கை இருக்கிறதில்ல. நாம் நினச்சிட்ருக்கோம் பணம் இருக்கவங்களாம் நல்லா இருக்காங்க, பணம் இல்லாதவங்களாம். நிம்மதி அப்படின்றது எனக்கும் சேர்த்து தான் சொல்லிக்கிறேன். நம்மளுக்குள்ளே தான் எல்லா விஷயமும் இருக்குது. நம்ம ஒன்று பண்ண முடியுன்ற விஷயமும் நம்மளுக்குள்ளே தான் இருக்குது. நம்மளால் முடியாதுன்ற தாட்டும் இந்த மண்டைக்குள்ளே நம்ம கிட்ட தான் இருக்குது. ஸோ அதனால் ஒரே விஷயம், எப்போவுமே பாசிட்டிவாக நினைங்க. அவள் அதை வாங்கிட்டா, இவ இதை வாங்கிக்கிட்டா, எனக்கு பின்னாடி வந்தவ எப்படி இருக்கா, எனக்கு முன்னாடி வந்தவ எப்படி வீடு கட்டியிருக்கா. எவ்வளோ ஒரு குண்டா பிரியாணி போட்டு இருந்தாலும் எவ்வளோ நீங்கள் சாப்பிட்ற முடியும்? உன் வயிற்றுக்கு எவ்வளோ தேவை? இவ்வளோ தான் அதிகபட்சம். இவ்வளோ நிறைய சாப்பிட்றவங்க இருந்தால் இவ்வளோ சம்திங், அதை டிபெண்ட்ஸ் அப் அந்த அவங்கவுங்க பொறுத்தது. அதனால் நம்மளுக்கு என்னவோ அதை கண்டிப்பாக கடவுள் பாடி அளந்து வச்சுருப்பாரு. இல்லைன்னா நம்ம பண்ண பாவத்துக்கு இதெல்லாம் அனுபவிச்சுட்டு போகிறோம்னு நினச்சிக்கோங்க, அவ்வளோதான். எதையும் நினச்சி ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. ஆனால் இந்த மாதிரி மனநோயாளி ஆகிடுவீங்க. நிஜமாக மண்டையெல்லாம் வலிக்குதுங்க. ஓவர் திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி. நடக்கிறது நடக்கட்டும். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அவளுக்கு என்னன்றுவாங்க. உள்ளேருந்து பார்த்தா தான் நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ கட்டி காப்பாற்றுறோம், எவ்வளோ தூரம் எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு செய்கிறோம், எவ்வளோ பேலன்ஸ் பண்ணுறோம், என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்றதெல்லாம் நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். எல்லாருக்கும் எல்லாத்தையும் காட்டணும்னு அவசியமே கிடையாது. உங்களை என்ன சொன்னாலும் நீங்கள் எதையும் கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன முடியுன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ உங்களுக்கு முடியறதை நீங்கள் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. பசி வந்துருச்சு, இதை போய் கொஞ்ச நேரம் கழட்டி போட்டுட்டு சாப்பிட்டுட்டு இது பண்ணுறேன். நான் இதை பேசணும்னு நினச்சாலாம் எப்பயுமே ப்ராமிஸ் பேசுகிறது கிடையாது. எனக்கு என்ன தோணுதோ அதை பேசிடுவேன். இவ்வளோ நேரம் பேசணும்னு எனக்கு தெரியாது. சரி, என் பேச்சு கேட்டது போதும், வாங்க என்னோட சேர்ந்து சாப்பிட்லாம். நான் வேற போய் அதை பொரிக்கணும். இது ஆனா இருக்கா இல்லையா? ஆனா இருக்குது. சரிங்க, பாய், லவ் you. அதே மாதிரி இப்படி இருக்கிற டைம் நான் வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி உடம்பு குறைச்சிக்கிறேன். அப்பா, இது இல்லைன்னா ஷூட்டிங் போனால் சத்தியமாக முடியாது. ஒர்க் சும்மா கூட எந்திரிச்சு என்னால் ஒர்க் அவுட் பண்ண முடியாது. ஸோ அதனால் இது இருக்கிற டைம் பார்த்துக்கிறேன். ஓகே, பாய். ஒரே ஒரு விஷயத்த ரெகுலராக பண்ணோம்னா நம்மளோட டிஃப்ரென்ஸ் நம்மளுக்கு தெரியும். ரெகுலராக வாக்கிங் போகிறவங்க, 20 நிமிஷம் போகிறவங்க, 30 நிமிஷம் போகிறவங்களுக்கு தெரியும். யோகா போகிறவங்களோ இல்லை வந்து டான்ஸ் பண்ணுறவங்களோ, அதாவது அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தது. ஓகே, பாய். ஃப்ரீ அட்வைஸ் யாரும் கொடுக்க மாட்டாங்க.